வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் எப்பயுமே என்னோட ரிவ்யூவில் சொல்கிற விடயம் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு. ஸோ எண்ணம் எப்படி இருக்கோ வாழ்க்கை அந்த அளவுக்கு நல்லெண்ணமாக இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும், கெட்ட எண்ணமாக இருந்தால் அதே மாதிரி தான் முடியும், சரிங்களா? ஸோ ஜனனி அவர்கள் Bigg Boss சிக்ஸ் தமிழுக்கு வந்த ஜனனி அவர்கள் அவங்களுடைய எண்ணம் தான் இது வரைக்கும் யாருக்குமே, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸில் யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு ஒரு வாழ்க்கை வந்து அந்த படங்கள் ஒரு பாட்டில் வந்து ஒரு வாழ்க்கை வந்து மாறுமில்லை, அது போல் எழுபது நாளில் ஒருத்தருடைய வாழ்க்கை மாறினது அப்படின்னா ஜனனி குணசீலன் அவர்கள் தான். அதற்கு காரணம் அவங்க அவங்களுடைய நல்ல எண்ணம். ஸோ அதை நிரூபிக்கிற விதத்தில் இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில சகோதரிகள், ஒரு அக்கா, அவங்க வந்து அவங்களோட பிள்ளைகளை பற்றி சொல்லக்குள்ள Bigg Boss சிக்ஸ் தமிழ்லேருந்தே டைம்லேருந்தே பேசி கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ அவங்க சொன்ன விடயங்கள் ஜனனி அவர்களை பற்றி கண்டிப்பாக அதை பெருமையாக அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா அவர்கள். ஸோ ஒரு எவ்வளோ தூரம் ஒரு நெகட்டிவிட்டி இருந்தாலும் நம்மளோட முயற்சி, நம்ம தொடர்ந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரி அந்த திறமை மூலம் அவங்க அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே தாண்டி வந்தவங்க. ஸோ இப்போ அவங்களுடைய ஒரு புதிய ஒரு ஆல்பம், ஒரு பாடல் ஒன்று, ஸோ அதை பற்றி ஒரு கருத்து ஒன்று. அடுத்தது Bigg Boss eight Tamil அது தொடர்பான அப்டேட், ஸ்டார்டிங் டேட்டு, கோஸ்ட்டு அது தொடர்பான அப்டேட், இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து ஜனனி அவர்கள், பொதுவாக நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜன ஜனவரி அந்த டைம் அவங்க கூட பேசக்குள்ள அவங்க சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, ஒரு டைம் வந்து எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு மூணு வேளையும் சாப்பாடு கிடைக்காது, ரெண்டு வேளையோ அல்லது ஒரு வேளையோ தான் சாப்பாடு, தூக்கத்துக்கு சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போது நான் வந்து பல பேருக்கு சாப்பாடு கொடுக்குறேன், நிம்மதியாக ஆசைப்பட்ட மாதிரி தூக்கம் வருது அந்த அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதற்கு காரணம் அவங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டப்பட்ட டைமில் கூட பல பேருக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட அதை வந்து பல பேரோட ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க, பல பேருக்கு சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ ஜனனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி கூட நடித்தாங்க, ஏழு எட்டு படம் கைவசம் இருக்குது, எக்கச்சக்கமான விளம்பரங்கள், ப்ரொமோஷனுக்கு ஜனனி அவர்களை கால் பண்ணுறாங்க. வைத்தியசாலைகளில் போய் வந்து அந்த மேக்கப் இது அப்படின்ற இதெல்லாமே இவங்களுடைய முகம் வந்தால் அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து ரீச் ஆகும் அப்படின்ற ரீதியில் ஸோ ஜனனி அவர்களுக்கு அவ்வளோ தூரம் ஒரு இம்பேக்ட். இது வந்து Bigg Boss தமிழுக்கு போன, எஸ் இந்தியாவில் நடந்த பிக் பாஸில் போன யாருக்குமே வின்னர்ஸுக்கே வந்து கிடைக்கல, ஜனனி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதற்கு காரணம் அவங்களுடைய நல்ல எண்ணம் தான். ரீசெண்டாக அவங்கள பற்றி கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, பல பேர் அவங்க படிக்கிறதுக்கு உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டரோட பேசியிருந்தேன். Bigg Boss சிக்ஸ் தமிழ் நம்ம ரிவ்யூ பண்ணக்குள்ள நம்ம சொல்லியிருப்போம். அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஜனனி அவர்கள் வந்து எங்களோட பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு படிக்கிற புத்தகங்கள், டியூஷன் இதுகளுக்கெல்லாம் அவங்க வந்து உதவியாக செஞ்சுருக்காங்க. சரி, அண்ட் அப்படி பல பேருக்கு உதவியாக செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி. பொதுவாக வந்து இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு அது மூலம் ஹீரோவாகிறவங்க வந்து பல பேர். அது சரியா தவறா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஓகே, அதை ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஒரு உதவியை வாங்கினவங்க ஒரு காசை கொடுக்கலையோ இல்லை அப்படின்னா ஏதாவது பொருளை கொடுக்கலையோ லேப்டாப்போ அப்படி கொடுக்கலையோ அதை வெளியிலேருந்து பார்க்குற மக்களுக்கு வந்து அதை அது வந்து ஓ நீ அவங்ககிட்ட காசு வாங்கிட்டாங்க நல்லா இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னு தோணலாம். இல்லை அப்படின்னா அப்படியான உதவி செய்கிற வீடியோக்களை வந்து பப்ளிக்காக போடுறதன் மூலம் அதை பார்த்து பல பேர் இருப்பவர்களும் வந்து இல்லாதவர்களுக்கு உதவி செய்வார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பார்க்குற பார்வையெல்லாம் இருக்கு. பட் ஒரு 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 விடயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சமூகத்தில் நம்ம ஒரு செலிபிரிட்டி ஆகணும் அப்படின்னா இந்த உதவி செய்கிறதன் மூலமும் செலிபிரிட்டியாக வரலாம் அப்படின்றது வந்து ஒரு என்ன சொல்லலாம் ஸ்டைலுக்கு ஒரு நடைமுறைக்கு வந்திருக்கு. பொதுவாக வந்து ஆரம்ப காலகட்டங்களில் தொலைபேசி இல்லை, வேட்டி அதுகெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜீன்ஸ் வந்துட்டு, ஷார்ட்ஸ் வந்துச்சு, ஃபோன் வந்துச்சு, மொபைல் வந்துச்சு, ஐபேட் வந்துச்சு. ஸோ அந்த ஃபே அந்த மாற்றங்கள் போல் இப்போ வந்து நம்ம செலிப்ரிட்டி ஆகணும் அப்படின்னா ஓகே காசு இருந்துச்சுன்னா நம்ம உதவிகளை செஞ்சாலே நம்ம ஒரு செலிப்ரிட்டி ஆகிடலாம், நம்மளை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு வந்துச்சு. அதுவும் ஒரு பிரச்சனை, அதுவும் ஒரு தப்பு இல்லை, சரிங்களா? இன்னொருத்தன் நல்லா இருக்காங்க, இவங்களும் நல்லா வர்றாங்க. பட் நான் சொல்ல வர்ற விடயம் என்ன அப்படின்னா, உதவி செய்கிறதன் மூலம் இப்படியும் நம்ம ரீச்சுக்கு போகலாம். இப்போ நம்ம ஒரு படம் நடிச்சோ இல்லை நம்ம திறமைகளை காமித்தோ அதன் மூலம் அந்த ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு வர்றதை விட இப்படி வர்றது ஈஸி. நல்ல பேரெல்லாம் வந்து ஈஸியாக கிடைச்சிருக்கு, கொண்டாடுவாங்க, பல பேரை கொண்டாடி கொண்டிருக்காங்க, கொண்டாடுவாங்க. ஆனால் இங்கே ஜனனி அவர்கள் வந்து எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழுல இருந்து அவங்க பல நல்ல விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. நான் பதிமூணோ பதினாலாம் அவங்களோட கூட பேசினேன் ஃபர்ஸ்ட் டைம். அப்போது அவங்க வந்து பல நல்ல விடயங்களை இப்போ வரைக்கும் பண்ணி கொண்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பல பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க, ஆடைகள் கொடுத்துருக்காங்க, உணவு வழங்கியிருக்காங்க, படிக்க வச்சுருக்காங்க. அப்படி நிறைய விடயங்கள். ஒரு பொருளாதார ப்ராப்ளம் வந்து போன வருஷம் இருக்கக்குள்ள பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு அங்கே மாக்கள் வாங்கி கொடுக்குறது, அரசியல் வாங்கி கொடுக்குறது, அப்படி நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை ஒரு விடயத்தை கூட ஒரு வீடியோவாகவோ இல்லை ஃபோட்டோவாகவோ அவங்க வந்து சோசியல் மீடியாவில் பகிரவில்லை. அவங்க பகிர்ந்திருந்தாங்கன்னா இன்னும் இப்போ அவங்களுக்கு வந்து ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் என்ன இருக்கு இன்ஸ்டால, கண்டிப்பாக அது டபுளாக இருக்கும், சரிங்களா? டபுளாக இருக்கும். பட் அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கு பாருங்க, நம்ம நம்ம திறமை, நம்ம நடிப்பு, நம்ம நம்ம ஒரு மாடல், அது மூலம்தான் ரீச் ஆகணும் மக்களிடமே தவிர இது வேணாம் அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு என்ன சொல்லுங்க, இருபது இருபத்தொரு வயசுலையும் அந்த ஒரு சிந்தனை இருக்கு பாருங்க, ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இந்த எண்ணம் தான் அவங்கள உச்சத்தில் வச்சிருக்கு. பத்தொன்பது கோடியில் வின் பண்ண நபர்கள் வந்து காணாமல் போயிட்டாங்க. ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் துரோகம் செய்து ஒரு ரன்னராகவோ இல்லை வின்னராகவோ இல்லை டாப் த்ரீக்குள்ளே வர வேண்டிய ஒரு நபர் எழுபது நாளில் அவங்கள வெளியே அனுப்புனாங்க. அந்த சீசன் அவங்களுக்கு நடந்த கொடுமைகளெல்லாம் நாங்கள் பார்த்தது தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கைக்குள்ள அப்படி வந்த நபர் உச்சத்தில் இருக்காங்கன்னா எண்ணம் போல வாழ்க்கை, அவ்வளோதான். இது ஜனனி அவர்கள் தொடர்பான அப்டேட், தமிழ் பிக் பாஸோட வெற்றி மகள். ஓகே, அடுத்தது வந்து ரவீனா அவர்கள் பற்றிய அப்டேட். ஸோ ரவீனா அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி அவங்களுக்கு ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் ஃபாலோவர்ஸ் என்ன இருக்குது. தளபதி கூட ரெண்டு படத்தில் நடிச்சிருக்காங்க, சினிமாலையும் நடிச்சிட்டாங்க, வெப் சீரிஸும் பண்ணியிருக்காங்க, ஷார்ட் ஃபிலிமும் பண்ணியிருக்காங்க, ஆல்பமும் பண்ணியிருக்காங்க, டிவி சீரியல் விஜய் டிவிலேயே அவங்க ஒரு one of the star, social மீடியாவில் பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சர். பட் அந்த திமிரு எல்லாம் பண்ணிட்டேன் எல்லாம் இருக்குன்றது இல்லாமல் கீப் லேர்னிங் அப்படின்ற ஒன்று ரவீனா அவர்கள் வச்சுருக்காங்க. அது எனக்கு பிடிச்சிருக்கு. நான் வந்து நடித்தா ஹீரோயினாக தான் நடிப்பேன், பெரிய டைரக்டர் இதில் தான் நான் நடிப்பேன். அதாவது டைரக்டர் அப்படின்னா எப்படி சொல்லலாம், சில பேர் இருக்காங்க நான் நடித்தா ஹீரோயினாக தான் நடிப்பேன், இந்த டைரக்டரோட கதையை கேட்க மாட்டாங்க, இந்த டைரக்டர் வேணாம் வேணாம் அப்படின்னு. அவங்க ரவீனா கிட்ட அதெல்லாம் இல்லை. அந்த எண்ணம் தான் ரவீனா அவர்களை பல நெகட்டிவிட்டியை தாண்டி இப்போ சீசன் செவனில் நடந்ததை வச்சு அவங்க காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக அவங்களோட திறமையின் மூலம் ஜோடி ஆயுரடிக்கு போய் இவங்க தான் ரியல் வின்னர், அதில் ரன்னராக வந்து அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு ஆல்பம் பண்ணி கொண்டிருக்காங்க. ஒரு ஆல்பம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அது அது வந்து என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு செலிபிரிட்டி ஒரு ஆல்பத்தை வெளியிடுறாங்கன்னா காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நிறைய வேலைகள் பண்ணுவாங்க. பட் ரவீனா அவர்கள் அதெல்லாம் பண்ணல. ரவீனா அவர்களுடைய ஃபேன்ஸுக்கு பல பேருக்கே தெரியாது அப்படி ஒரு பாடல் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் அந்த லிங்க் போட்டு இது போட்டிருக்காங்க, யூடியூப்பில் அந்த பாடல் வந்து போட்டிருக்காங்க, பாருங்க. கண்டிப்பாக ரவீனா அவர்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ஒரு ஹீரோயினுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக இந்த எண்ணம், இந்த விடாமுயற்சி கண்டிப்பாக ரவீனா அவர்களை டொப்பில் கொண்டு போகும். ஸோ இது ரவீனா அவர்களுடைய முயற்சி, அவங்களுடைய புதிய ஆல்பம் பாடல் தொடர்பான அப்டேட். அடுத்தது Bigg Boss eight Tamil, அதோட ஸ்டார்டிங் டேட் கண்டிப்பாக சில பேர் சொல்கிறாங்க ஜூன் அப்படின்னு. பட் நம்ம சைட்ல இருந்து ஒரே ஒரு பதில் தான், அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அல்லது பதிமூணு அல்லது இருபது, இந்த மூணு டேட்டில் ஒரு டேட்டில் ஆரம்பிக்கும், சரிங்களா? அண்ட் கமல்ஹாசன் அவர்கள் தான் Bigg Boss eight தமிழையும் கோஸ்ட் பண்ணுறாங்க. அது ஒஃபிஷியலாக அவர் இன்னும் சைன் பண்ணலை, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த சைன் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். பட் நம்ம வழக்கம் போல் ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம் இல்லை. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் அவர்கள் தான் Bigg Boss eight தமிழையும் கோஸ்ட் பண்ண போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் விலகி இருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா பிரதீப் அவர்களுக்கு அவர் பண்ண அந்த ஒரு கொடுமை, அந்த ஒரு அநியாயம் இப்போ நினைச்சா கூட ரத்தம் கொதிக்கும்.
அது எப்படி பண்ணாருன்னு என்னால் இப்போ கூட யூகிக்க முடியலை. அத்தனை கோடி மக்களும் தேவையில்லை, ஒரே ஒரு நபர் வேணுமென்றதுக்காக ஒரு ஃபேவரசத்தில் அவர் எடுத்த முடிவு. ஸோ அதை பண்ணி போட்டு இவர் இன்னொரு சீசன் நடத்துறது தான் எனக்கு பெரியது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஒருவேளை இந்த குறையை நிறை செய்வதற்காகவே அடுத்த சீசனை வாண்டட்டாக நடத்துகிறாரான்னு எனக்கு தெரியலை. பட் கமல்ஹாசன் தான் நடத்த போகிறாங்க. நான் எதிர்பார்த்தது சிலம்பரசன் அவர்களோ இல்லை வேறு யாராவது நடத்துவாங்க அப்படின்னு தான். பட் அது நடக்கல. கமல்ஹாசன் அவர்கள் தான் Bigg Boss eight Tamil ஐ கோஸ்ட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஸோ இது Bigg Boss eight Tamil தொடர்பான நம்மட சைட்ல இருந்து நம்ம கொடுக்குற அப்டேட். ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் ஜனனி அவர்கள் பற்றியும் ரவீனா அவர்கள் பற்றியும் அந்த ரீசன்ட் அப்டேட், அடுத்தது Bigg Boss eight தமிழோட கோஸ்ட்டு ஸ்டார்டிங் டேட்டு தொடர்பான அப்டேட்டை நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.